கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை லூக்கா நற்செய்தியாளர் பத்தொன்பதாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில, சகேயு நின்று கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, என் ஆஸ்திகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன். நான் ஒருவனிடத்தில் ஏதாகிலும் அநியாயமாய் வாங்கினது வாங்கினது உண்டானால் நாளத்தனையாக திரும்ப செலுத்துகிறேன் என்றான். எனது அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் நமக்கு எல்லாம் நன்கு அறிந்த ஒரு பகுதி. சகேயுவை பற்றி இயேசு கிறிஸ்து ரட்சிப்பை கொடுத்ததை அந்த இடத்திலே லூக்கா பதிவு செய்திருப்பார். வாசிக்கப்பட்ட அந்த வசனம், சகேயு அந்த மக்கள் மத்தியிலே ஒரு சவால் விடுகிறார். நான் யாரிடத்திலாவது அநியாயமாய் வாங்கினது உண்டானால் நான் ஏழைகளுக்கு நாளத்தனையாக திருப்பி தருகிறேன். சகேயுவே பண ஆசை உள்ளவன் என்று உண்மை, பண ஆசை உள்ளவர்தான். ஆனால் இயேசுவை அறிந்தவுடன் அவர் மனம் மாறுகிறார். அந்த பணத்தை அவர் விரும்பாமல் பணம் வாழ்க்கை அல்ல என்பதை முடிவு செய்து இயேசுவினிடத்திலே சொல்லுகிற வார்த்தை, நான் நாளத்தனையாக திருப்ப திரும்ப தருகிறேன். அந்த மக்கள் கூட்டத்திலே இவர் வார்த்தையை கேட்டிருந்த மக்கள் அப்படி அநியாயமா வாங்கியிருந்தா எல்லாம் குரல் கொடுத்திருப்பாங்க, என்கிட்ட இவ்வளவு வாங்கிட்டாரு கொடுக்க சொல்லுங்க. ஆனால் யாரும் அங்கு பேசினதாக திருமறையில் எழுதப்படவில்லை. அப்போ என்ன இதுல நமக்கு சிந்தனை பார்வை அப்படின்னா, வரி வசூலிக்கிறவங்கெல்லாம் எப்படியாவது பணத்தை கொள்ளடிப்பாங்க அப்படின்ற ஒரு தவறான புரிதல் சமூகத்திலே இருக்கிறது, இன்றும் இருக்கிறது. பணத்தை வைத்து செலவு செய்கின்ற மக்கள் இவங்க பணத்தை எடுப்பாங்களா அப்படிலாம் வந்து மக்கள் ஒரு தவறான கண்ணோட்டத்தை இன்றளவும் செய்து கொண்டிருக்கிறார்கள். பணம் வைத்திருந்தும் உண்மையாக இருக்கிற மக்கள் உண்டு, வரி வரி வசூலிக்கிறவர்கள் உண்மையாய் அரசாங்கத்துக்கு கட்டுவர் உண்டு. பணத்தை வைத்து வங்கியில வைத்திருக்கிறவர்கள்லாம் உண்மையாக இருக்கிற காலகட்டத்தில் தான் இருக்கிறோம். அதனால சகேயுவை தவறான புரிதல் கொள்ளாமல் ரட்சிக்கப்பட்ட உடனே பணத்தை வெறுத்த ஒரு மனி மாமனிதரை திருமறை நமக்கு சுட்டி காட்டுகிறது. நாமும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு செல்வாக்கு, பணம் இதிலிருந்து விடுதலை பெறுவோம். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.